வணக்கம்.
வணக்கம்ங்க. இன்று புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற LIAFI பொதுக்குழு சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள புதிய நிர்வாகியை அதில் தலைவராகிய பொன் காசிநாதனார். இன்று நடந்த கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. நம்பர் ஒன்று, ஜிஎஸ்டியை நீக்க வேண்டும். இரண்டாவதாக, பாலிசிக்கான வட்டியை எடுத்து அறவே எடுத்துவிட வேண்டும். மூன்றாவதாக, குரூப் இன்சூரன்ஸு இதனுடைய ஏஜ் அறுபத்தி ஒம்பது வரலையும் இப்போ உள்ளது. அதை அப் டு எண்பது ஏஜ் வரலையும் அதை கொண்டு செல்ல வேண்டும். அதையும் இல்லாமல் லைஃப் எண்டு வரலையும் கொடுக்குமாறு இந்த தீர்மானம் இதற்கு கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். கிளியா முகவர்களுக்கு கம்யூனிகேஷன் தொகையை உயர்த்தி உயர்த்தி தர வேண்டும். ஐந்தாவதாக, அனைத்து முகவர்களுக்குமான நிலுவைத் தொகையை இருக்கின்ற கமிஷனை உயர்த்தி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கடனுக்கான வட்டி தஞ்சாவூர் மெயின் கிளை இந்திய நிர்வாகிகள்
இன்று நமது எல்ஐசி முகவர்களுக்கான LIAFI தஞ்சை கிளை செயற்குழு கூட்டம் தஞ்சை மாநகரிலே மிக சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்திலே இன்றைய புதிய நிர்வாகிகளாக தலைவராக திரு பொன் காசிநாதன் அவர்களும், செயலாளராக திரு வசந்தராஜ் அவர்களும், பொருளாளராக திரு வி மகேந்திரன் அவர்களும், செயற்குழு உறுப்பினர்களாக திரு முருகையன் அவர்களும் திரு இன்பசேகரன் அவர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். பழைய நிர்வாகிகள் அனைவரும் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து கூட்டத்தினை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். இந்த கூட்டத்திலே மிக முக்கியமான ஒரு ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அவற்றின் அடிப்படையிலே நமது எல்ஐசி முகவர்களுக்கான குரூப் இன்சூரன்ஸ் வயது வரம்பை உயர்த்த வேண்டும் என்று தீர்மானம் ஏற்கனவே இருக்கிறது. அதை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்றும், அறுபத்தொம்போது என்று இன்று இன்று நடைமுறையில் இருக்கின்ற அந்த அறுபத்தொம்போது வயது அவர்களுடைய ஆயுள் முழுமைக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்ற முதல் கோரிக்கையை முதல் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. இரண்டாவதாக, அனைத்து பாலிசிகளுக்கும் உண்டான ஜிஎஸ்டி வரியை அறவே நீக்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மூன்றாவதாக, எல்ஐசி பாலிசிதாரர்கள் வாங்கக்கூடிய கடனுக்கான வட்டி விகிதத்தை குறைக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். நான்காவதாக, கிளியா முகவர்களுக்கு வழங்கக்கூடிய இன்சென்டிவ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கமிஷன் தொகை கொஞ்சம் சிறிதளவு உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதை இன்று செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் அகில இந்திய அளவில் அனைத்து அனைத்து முகவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நமது முகவர்களுக்கான கமிஷன் உயர்வு சதவிகிதம் இன்னும் நிலுவையில் உள்ளது. எல்ஐசி அகில இந்திய அளவில் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அதை உடனடியாக நிறைவேற்றி தந்து எல்லோரும் எல் அனைத்து முகவர்களுக்கும் கமிஷன் சதவீதத்தை உயர்த்தி அவருடைய வாழ்வாதாரத்தை சிறப்பாக செம்மையடைய செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இந்த கூட்டம் மிக இனிதாக நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு வந்திருந்த அனைவரையும் இந்த கிளை சங்கத்தின் சார்பாகவும் கோட்டச் சங்கத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று நன்றியுடன் இந்த கூட்டத்தை முடித்து அனைவரையும் அன்போடு விருந்து உபசரித்து இந்த மீட்டத்தை கூட்டத்தை நாங்கள் முடித்து வைத்திருக்கிறோம். மேலும் இது இது சம்பந்தமான அனைத்து விதமான தகவல்களையும் நாங்கள் எங்களுடைய அவரவர்கள் வாட்ஸ்அப் குரூப்பிலே தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அதன்படி இனி நடைபெறும் கூட்டங்கள் ஒவ்வொரு சிறப்பாகவும் செம்மையாகவும் நடக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றிக் கொண்டு கூட்டத்தை தொடர்ந்து முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.